அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே வந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். வெனஸ்டே மார்னிங் வந்து கார்த்திகா வந்து ஒரு 10 o'clock வந்திருந்தா பாப்பாவையும் சேர்த்து தூக்கிட்டு. கார்த்திகாவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீச்சட்டி எடுக்கிற அதே கோயிலில் வந்து கங்கணம் கட்டியிருக்காங்க. பட் வந்து அவங்க ஒரு வாரம் வந்து டிலே பண்ணி வந்து இப்போ தான் கங்கணம் கட்டியிருக்கா. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே அதான் வந்து இந்த கோயிலை வந்து 15 நாள் சாட்டுங்க. சாட்டில் மொதல் நாள் வந்து சாட்டிட்டு மறுநாள் காலையில் வந்து கங்கணம் கட்டிடுவாங்க. நம்ம வந்து நான் அதே மாதிரி அந்த வெனஸ்டேவே இந்த கங்கணம் வந்து கட்டிட்டேன். கார்த்திகா மட்டும் இந்த வாரம் டியூஸ்டே தான் வந்து கங்கணம் கட்டினா. மதியத்துக்கு மேலே பிள்ளைங்க கார்த்திகா எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. லஞ்செல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு நானும் மணியும் வந்து திண்டுக்கல் வந்து கிளம்பிட்டோங்க. எங்களோட கார் வந்து சர்வீஸ்க்கு விட்டு ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. டெலிவரி வந்து எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. சரி கையோட நம்மளுக்கும் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குல்ல, அதனால் நம்மளே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் மணியும் வந்து பஸ்லேயே திண்டுக்கல் வந்து கிளம்பிட்டோம். 3 o'clock ஆயிடுச்சுங்க. எங்கள் ஊர்லேருந்து அப்படியே பஸ் ஏறி வந்து கரெக்டாக பழனி பைபாஸ்லேருந்து நம்ம ஹுண்டாய் ஷோரூம் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வெறுங்காலில் இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி நானும் வந்து அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நான் தான் உன்னை பேசாமல் வீட்டிலேயே இருன்னு சொன்னேன், நீ தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ரித்வின்க்கு ஆக்சுவலாக வந்து ஸ்கூலுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் எதுவுமே இல்லைங்க. பேகு, லஞ்ச் பேகு எல்லாமே வாங்கணும்னு சொல்லி தான் இன்றைக்கி பிளான் பண்ணியே வந்தது. பட் வந்து வெயில் தான் கொஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்திடுச்சுன்னே சொல்லலாம். ஷோரூம் பக்கத்துலேயே வந்து ஒரு டீ கடை இருந்துச்சு. மணி கையோட வா டீயை குடிச்சிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து டீயை வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இதுதான் வெயிலுக்கு நல்ல ஜூஸ் அப்படின்னு சொல்லி தண்ணி பாட்டில் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். நாங்களும் போய் அங்கே ஜஸ்ட்டு வந்து ஒரு half an hour wait பண்ணிகிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி பில்லெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து கார் எடுத்துகிட்டு ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். அடுத்த நேரம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த சாமி கும்பிடு நம்ம ஊரில் வந்து வரப்போகுது இல்லைங்க. அதுக்கு வந்து நம்ம பொங்கல் அது கூட மாவிளக்கு எடுக்கிறதுக்காக அந்த மாவெல்லாம் இது பண்ணணும். ஸோ வந்து அதுக்கான தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அரிசி வாங்கிட்டு அடுத்த ஒர்க்கை ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மணி வந்து சொன்னார். அதனால் அரிசி கடையில் போய் பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நானும் வந்துட்டேன். அதுக்கு அரிசியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நேராக வந்து ரித்வின் ஸ்கூல் பேக் வாங்கணும். ஸோ வந்து பேக்கை வாங்கிட்டு அடுத்த எதாக இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னனால வந்து பேக் கடை கூட்டிகிட்டு வந்துட்டாரு.
அடுத்து என்ன ரித்துவினுக்கு பேக்கா? இந்த சோலோ பேக்குன்றது நான் சின்ன வயசுல இருந்து இந்த கடை இருக்கு.
அப்ப உன் மகனுக்கு அப்ப அங்க வாங்கினாதான் நல்லா இருக்கும்.
பானிபூரி சாப்பிட்றியா? ம், பானிபூரியா?
வேற எங்காச்சும் வாங்கிக்கணும்.
சரி, வாங்கி தரேன்.
அந்த அன்னைக்கு போகணுமில்ல.
குட்டியாக வாங்கிக்கிறது.
சின்ன பேக்காக வாங்கு.
இப்போ இருக்க பேக்கே இந்த மாதிரி தான் இருக்கு.
இந்த இது மட்டும் வாங்க, இல்லாட்டி
எடுக்கலாம்.
Laptop bag.
இந்த மாதிரி கிளாத்னா உங்களுக்கு நார்மலாக தான் வரும்.
இந்த இது வாங்கு.
இது வரைக்கும் ஒரு வருஷம்
ம் போதும் போதும், 2 வருஷத்துக்கு யூஸ் பண்ணு. எவ்வளோ அந்த பேக்கு?
700.
சரி போ. இந்த கடை ஆரம்பிச்சிருவோமா?
ஆ
செல்ல வேறு சார்ஜ் இல்லை.
இது என்ன? இங்கே வரும். இது என்ன குழம்பு? இது என்ன குழம்பு?
ஏன் அப்படி ஊற்றி குடிக்கணும்?
ஆமாம், உள்ளே ஊற்றிருக்கேன்.
ம் ஆரம்பிச்சா
ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறோம். கடைசி நேரம் ஷாப்பிங்.
இல்லை, இந்த ஷாப்பிங்னால எல்லாருமே கடைசி நேரத்தில் வருவாங்க.
ஆ
ஐஎன்ஆர் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். ஐஎன்ஆர் ஸ்டோர், அது பக்கத்தில் ஒரு ஸ்டோர். ஐஎன்ஆர் ஸ்டோர் கூட்டம் அதிகமாக இருக்குன்றனால அந்த கடையும் ஓடுது இன்னைக்கு. சரியான கூட்டம். எல்லாரும் இன்னைக்கு தான் பேனா பென்சில் எல்லாம் வாங்குவாங்க போல
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது?
இன்னைக்கு.
ஸ்கூலு ஆரம்பித்தாதான் என்னென்ன தேவைன்றது தெரியும்.
அப்புறம் இப்போ அடுத்து டிமார்ட்டில் போய் வேற என்ன மீனா பர்ச்சேஸ் பண்ணணும்.
இங்கே கொஞ்சம் அந்த பாக்ஸு, லஞ்ச் பேக் அது மட்டும் வாங்கிட்டு நம்ம Magizhini கிட்ஸாக இருக்கா ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குங்க. ஆன்லைனில் போட்டோம், பட் ஆனாலும் இதில் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது.
அதெல்லாம்
அதனால் எதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ டிமார்ட் வந்திருக்கோம்.
Magizhini கிட்ஸாக செட் பண்ணிட்டு மொத்தமாக வீடியோ காட்டுவோம்.
கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்.
இல்லாட்டி செட் பண்ணுறதே ஒரு வீடியோ எடுக்கும்.
சரிங்க, கடைக்குள்ளே வந்துட்டோம். அப்படியே போய் பார்ப்போம்.
ஓவர் மீனா பயங்கரமான கூட்டமாக இருக்கு மீனா.
வாங்கி ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்பேன். கரெக்டாக
இங்கே இங்கே பாட்டுவோம்.
எல்லாம் சம்பளம் வாங்கி இன்னைக்கு தான் ஒரு 2 நாள் 3 நாளாக இருக்கும். எத்தனை
ம் இங்கே வாங்கிடலாம். காட்டு. இந்த பேனா எவ்வளோ? ஒரு பேனா 10 ரூபா வரும்.
இங்கே இருக்கிற பென்சில் பாக்ஸ் எல்லாமே. ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. பட் வந்ததில் 2 விஷயம் இல்லை. ஒன்று அந்த எரேசர் செட்டு, இன்னொன்று ரித்வீனுக்கான லஞ்ச் பேக் இல்லை.
நம்ம
ஸோ போன வருஷத்தோட லஞ்ச் பேக்கே வச்சு கொடுத்து விட போகிறேன். அதே நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கீழே போட இதையும் தேய்ச்சி லைட்டாக ஓட்டாக்கி தான் அதை மட்டும் வேணால் தைச்சிக்க வேண்டியதான்.
இப்போ நம்ம மெயினாக வேற ஒருக்காண்டி வந்தோம். டெக்கரேட் பொருள் கொஞ்சம் வாங்கலாம்னு நினச்சோம், அது வாங்கவே முடியல.
இல்லை, இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் பெருசு இருக்கும் பார்த்தீங்களா, அது தேடி வந்தார்.
இல்லைங்க,
பட் வந்து இங்கே இல்லை. அது வேற எங்கே கிடைக்குன்னு சொல்லி பார்க்கணும்.
அதுதான் இல்லை.
ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமாம்.
இங்கே திண்டுக்கல்ல கிடைக்குமானே தெரில எனக்கு தெரிஞ்சு.
இருக்கும், நமக்கு எங்க இருக்குன்னு தெரில.
இப்போ நான் என்னன்னா சொல்ல, டேபிள் வச்சு அது மேலே போகல, ஹைட்டாக இருக்கும்ல, அது மாட்ட எதிர்பார்க்குறேன். ஆனால் அது மாட்ட கிடைக்கல.
இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்களா ஹைட்டா அந்த மாதிரி பிளான்ட் கேட்குற அப்படி.
சரி.
சரி பார்ப்போம். இன்றைக்கி வந்தோடனே போய் கும்மி ஆடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வந்து பிளான் பண்ணேன். பட் வந்து கும்மி அடிக்கிறதுக்கு இவங்க போடுற ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எனக்கு தெரியல, அதனால் நின்று நான் வேடிக்கை மட்டும் தான் சும்மா வந்து பார்த்துட்டு இருந்தேன். பவித்ரா வந்து ஆடிட்டு இருந்தா, வா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டா. பட் வந்து எனக்கு நீங்கள் போடுற ஸ்டெப்பெல்லாம் தெரியல அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இவங்க இந்த கும்மி பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக வந்து பாட்டெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோவாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நாளைக்கு மகிழினியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ வரும். மகிழினிக்காண்டி விஷ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. பாய்.